அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை தாங்க. அந்த பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தேவையான தீவனங்கள் ஓரளவுக்கு நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த அளவு பார்த்திங்கனாக்கா ஆடுக்கு ரொம்ப உகந்த புரோட்டீன் சத்து அதிகம் உள்ள சவுண்டல், அது வந்து மர மரமாக வரக்கூடிய மரம் தாங்க. சவுண்டல் மரத்தை கொஞ்சம் உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த தழை வந்து பார்த்தீங்கன்னா அறுவடைக்கு வந்துருச்சு. சரி, அதை ஆடுகளுக்கு கட் பண்ணி ஆடுகளுக்கு தீவனமாக கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் முறையாக கொடுத்ததால அது எப்படி கொடுக்கணும்னு நமக்கு சரியாக புரியல. புரிஞ்சாலும் மறந்துட்டேன். தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே தெரிஞ்சதை மறந்துட்டேன். நிறையா பண்ணையில் பார்த்ததில் மறந்துட்டேன். மறந்தாப்புல நம்ம அப்படியே கொடுத்துட்டோம். ஆனால் அதை அப்படியே கொடுக்கக்கூடாது. ஆறு மணி நேரம் கழித்து கொடுங்க. ஆறு மணி நேரம் கழித்து உலர்த்தி கொடுத்தீங்கன்னா ஆடுகள் கழிச்சல் போகாது அப்படின்னு சொல்லி நம்ம நேயர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பூபதி ராஜ்னு ஒருத்தர் நண்பர் தகவல் சொன்னார்.
பண்ணைக்கு வந்து தீவனம் காட்டுங்கிறப்ப நம்ம பண்ணையில் ஆடுகளை அந்த ஆடுகளுக்கு பேன் தொல்லை அதிகமாக பேன் தொல்லை தடுப்பாங்க.
அந்த தகவல் சொன்ன பூபதி ராஜ் அவர்களுக்கு மிக்க நன்றி, கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பேன் ஆடு நோக்கணும்.
ஆனால் நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்னதான் சாப்பிட்டாலுமே நம்ம சாப்பிடக்கூடிய தீவனம் பார்த்தீங்கன்னா அந்த பேன் திரும்பவும் ஆட்டுக்கு பின்னாடி உணவை தேவைப்படுங்க.
என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுண்டல் தழையை கொடுக்கும்போது கண்டிப்பாக உலர்த்தி ஒரு மினிமம் ஒரு ஆறு மணி நேரமாக உலர்த்தி அப்புறமா கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஆடுகளுக்கு எந்த பாதிப்பும் வராது.
உண்டானது உணவை அதை எடுத்துக்கிறதுக்காக ஆடு இளைக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படியே மீறி பாதிப்பு வந்தாலும் உலர் தீவனங்களை கொடுங்க.
அப்போ இளைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆடு என்னதான் நம்ம தீவனம் கொடுத்தாலுமே திடகாத்திரம்.
உலர் தீவனங்களை கொடுத்தீங்கன்னா காய்ச்சல் சரியாக போயிடும். இது என்னோடய அனுபவ பதிவு.
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா.
நன்றி, வணக்கம்.